எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நிந்தைகள் அவமானம் சூழ்ந்த போது ஆற்றியே அணைத்தது கிருபையப்பா. நிந்தைகள் அவமானம் சூழ்ந்த போது ஆற்றியே அணைத்தது கிருபையப்பா. விக்கினங்கள் சூழ்ந்த போதும், மரண விக்கினங்கள் சூழ்ந்த போதும் என்னை அணைத்ததும் கிருபையப்பா. நீங்க மட்டும் இல்லாது இருந்தா என் துக்கத்தில் நான் அழிந்து இருப்பேன். உங்க வார்த்தை மட்டும் தேற்றாது இருந்தா மனச்சஞ்சலத்தில் மாறி தீருப்பேன். ஏசையாவும் அன்பு போதுமே, என்னை சரேவும் கிருபை போதுமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோதனை பாதையில் கடந்து செல்வதால் கர்த்தர் என்னை மறந்தார் என்று நினைக்காதே. ஹல்லேலூயா. இரு கரங்களால் உன்னை தாங்கின தேவன் நெருக்கமான நேரத்திலும் ஒரு கரத்தால் தாங்கி மற்றொரு கரத்தை உன்மேல் வைத்து தம் கரத்தின் நிழலினால் உன்னை மறைத்திருக்கிறார். ஆகவே தான் சோதனையிலும் நீ பலத்துடன் இருக்கிறாய். அவர் கரம் உன்மேல் இருப்பதால் எதுவும் உன்னை மேற்கொள்வதில்லை. நீயே அனைத்து மேற்கொள்ளுவாய் என வசனம் சொல்லுகிறது. என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன். ஹல்லேலூயா. பாருங்க, தீங்கு நாளில் கூடார மறைவில் என்ன செய்வாராம்? மறைச்சு வைப்பாராம். ஹல்லேலூயா. தீங்கு நாள் கூடாரில் மறைச்சு வச்சு கண்மலையின் மேலே என்ன செய்வார்? நிறுத்துவாராம். பாருங்க, பொல்லாத மனிதர்கள் எழும்பும் பொழுது, பிசாசு நமக்கு விரோதமாக எழும்பும் பொழுது, சூழ்நிலைகள் நமக்கு சாதகமாக இல்லாத பொழுதெல்லாம் அவருடைய கரத்தினால் என்ன செய்வாராம்? அந்த நிழலினால் அவர் மறைத்து வைப்பாராம். உன்னதமானுடைய மறைவில் வச்சு இவர் என்ன செய்வார்? பாதுகாத்து கொள்வார். பாருங்க, கோழி எப்படி குஞ்சுகளை ஆபத்துன்னு தெரிந்த உடனே ஒரு சத்தம் போட்டு தன்னுடைய சட்டைகளை கூட்டி சேர்த்து வைப்பது போல, ஹல்லேலூயா, கர்த்தரும் பாருங்க, ஹல்லேலூயா, நம்மளை அவர் என்ன செய்றாராம்? செட்டையில் அப்படியே மூடி மறைச்சு வைக்கிறார். ஐயோ, நம்ம நினைப்போம், அந்த அற்புதம் நடக்காதா, அந்த அற்புதம் நடக்காதா, அது நடந்துராதா, இது நடந்துராதா சொல்லி நம்ம புலம்புவோம் பாருங்க. ஆனால் அந்த நேரத்துலலாம் பாருங்க, நம்ம அவசரப்பட்டு எந்த ஒரு காரியம் செய்து நம்ம அதில் என்ன செஞ்சிடக்கூடாது, மூழ்கி போயிடக்கூடாது, மாட்டிக்கொள்ளக்கூடாதுங்கிறதுக்காக கர்த்தர் ஒரு சில காரியத்தை நம்மளுக்கு தடை பண்ணி போடுவார். ஆமென். அல்ல இல்லை, தீங்கு நாளில் கூடார மறைச்சு வர மறைச்சி வைப்பாராம் பாருங்க. அல்ல இல்லை, ஒரு சில பாடுகள் துன்பங்களை குடித்து, ஆமென், அல்லேலூயா, அப்படியே நம்மளை மறைச்சு வச்சிருப்பார்.
இதை தாங்கிக்க, சகிச்சுக்க, பொறுத்துக்க, நீ செபி, துதி. நீங்கள் அப்படிலாம் அவர் மறைத்து வைக்க போய் தான். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் அத்தனை மேற்கொள்ள உங்களுக்கு பலனை கொடுத்துருக்கிறாரு. உங்கள் வீட்டில் அந்த பிரச்சனைகள், பாடுகள், வியாதிகள், சண்டைகள், அவமானங்கள் மத்தியில் கர்த்தருடைய கிருபை உங்களுக்கு மட்டும் இல்லைன்னு சொன்னால் அப்போதே அழிஞ்சிருப்பீங்க. அவருடைய கரத்தில் நீரால் மூடலைன்னு சொன்னால், ஹல்லேலூயா, என்னைக்கோ பொல்லாத மக்கள் விழுங்கி போட்டிருப்பாங்க. அல்லேலூயா. தஞ்சமே நீர், அடைக்கலும் நீர், கோட்டையும் நீர், என்றும் காப்பீர். மான்கள் நீரோடை வாஞ்சித்து கதறும் போல் தேவனே, எந்தன் ஆத்துமா உம்மையே வாஞ்சித்து கதறுதே. ஹல்லேலூயா. யோபு பாருங்க, சோதனை வந்துச்சு. ஹல்லேலூயா. அவன் உத்தமன் தான், நீதிமான் தான், தேவனுக்கு பயந்து வாழுகிற யோபு தான். ஆனால் அவருக்கும் பாருங்க பாடு, பிரச்சனைகள், பிள்ளைகளை இழந்தார், மிருகஜீவனை இழந்தார், உடம்பு முழுதும் வியாதிகள், பலவீனம், மனைவி ஏசுறாங்க, தேவனை தூசித்து ஜீவனை விடுன்னு சொல்கிறாங்க. அந்த சோதனை பாதையில் அல்லேலூயா அதை தாங்கிறதுக்கு அவர் என்ன செஞ்சார்? பலன் கொடுத்தாரு பாருங்க. கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம்னு சொன்னார் பாருங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு நீங்கள் நினைக்கலாம், இவ்வளோ பிரச்சனையில் உட்காந்துருக்கிறேனே, இவ்வளோ பெரிய வியாதியில் கஷ்டத்தில் நான் புலம்பிக்கிட்டு இருக்கனேன்னு சொல்லி இங்கே புலம்பலாம். நீங்கள் அதையும் மேற்கொள்ளுவீங்க. இப்போ இருக்க அந்த பிரச்சனைகள் உங்களை மேற்கொள்வது இல்லை, நீங்கள் மேற்கொள்ள பரிசுத்த ஆவி உங்கள் வீட்டில் அசைவாடி கொண்டு இருக்கிறார். இந்த காலை வெள்ளை எழும்புங்க தேவ பிள்ளைகளை, செபிங்க, செபிங்க, துதிங்க. அல்லேலூயா. தூங்காமல் செபிக்குவாரம் தாங்கப்பா, விழித்திருந்து செபிக்குவாரம் தாங்கப்பா. நான் தூங்கினால் எதிரி களை விதைப்பான், ஜெபம் மறந்தால் எதிரி ஜெயம் எடுப்பான். தூங்காமல் செபிக்குவாரம் தாங்கப்பா. ஏன்னா இரவு நேரங்களில் பாருங்கள், விதை கொண்டு விதைச்சிருவான் பிசாசு. பொல்லாத மக்கள் அனுப்பி மந்திரவாதம் பண்ணி இரவு நேரங்களில் பாருங்கள், நம்ம ஆசிரத்தெல்லாம் பிசா திருடிட்டு போயிடுவான். இந்த காலை வெள்ளை எழும்பி செபிக்கும் பொழுது அவருடைய காலைதோடு ஒரு கிருபை புதிது பாருங்க, புது கிருபை பெற்றுக்கொள்ளலாம், அந்த புது ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். எழும்பு தேவ பிள்ளையே, காலை வெள்ளை எழும்பி செபிங்க. உன் குடும்பத்துக்காக யார் செபிப்பா?
யார் போராடுவா? சபலபரி கதூரி மிக்கரவா. ஒரு சகோதரி பாருங்க, அவருடைய கணவன் பயங்கரமான ஒரு குடிகாரர். குடித்து குடித்து பாருங்க மனைவி அடிக்கிறது. அவ்வளோ ஒரு அவமான வேதனைகள், இழப்புகள் மத்தியில் அந்த சகோதரி அவமானத்தில் வாழ்ந்து கொண்டே இருந்தாங்க. ஒரு சபையில் போய் செபிக்க போயிருந்திருக்காங்க. அந்த ஊழியக்கார் சொன்னாராம், நாங்கள் செபிப்போம் உண்மைதாம்மா, ஆனால் உன் கணவன் மனம் திரும்பணும்னு சொன்னான் நீதாம்மா செபிக்கணும், திறப்பில் நிற்கணும். நாங்கள் செபிப்போம், நாங்கள் ஊழியக்காரங்க செபிப்போம். அந்த நேரத்தில் விடுதலை கிடைச்ச மாதிரி இருக்கும். மீண்டும் மீண்டும் அந்த பாவம் இந்த மகனை மேற்கொள்ளாமல் இருக்கும் சொன்னால் நீ தான் பாஸ்டிங் போட்டு செபிக்கணும், நீ தான் செபிக்கணும், தனி செபத்தில் நின்று போராடு. ஹல்லேலூயா. அந்த சகோதரி பாருங்க அப்படியே நின்று போராடி செபிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு பாருங்க அந்த கணவன் குடிக்கலை, கர்த்தர் விடுதலை கொடுத்தார். இன்னைக்கு இந்த மதுபான ஆவியோடு நம்ம போராடி செபிக்கணும் பாருங்க. பாவம் செய்கிற தூண்டுற ஆவிகளோடு போராடி செபிக்கணும். தரித்திர பிசாசு, வியாதியை கொண்டு இருக்கிற மந்திரவாதங்கள், பொல்லாத மக்கள்களா ஆமே நம்ம ஜெயம் எடுக்கணும். நீ காலைல எழும்பி செபிங்க தேவை பிள்ளைகளே. இதுவரைக்கும் எத்தனையோ பாடுகள் துன்பங்களை அனுபவிச்சிங்க. கர்த்தர் நிழலால் மூடி மூடி உங்களை மறைச்சார். அல்லேலூயா. அதனால தான் அந்த சோதனையில் நீங்கள் எழும்பிட்டீங்க. இன்னும் தகப்பனே இந்த சோதனையில் கர்த்தர் உங்களை எழும்ப வைப்பார். அனைத்தையும் நீங்கள் மேற்கொள்ளுவீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் சேட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் சேட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். ஹல்லேலூயா. ஒரு நாள் காலை வேளையில் பாருங்கள், எனக்கு ஒரு சொப்பனம். நான் வீட்டில் உட்காந்து பாடல் பாடிக்கிட்டே இருக்கிறேன். பொல்லாத பிசாசு வீட்டை சுற்றி சுற்றி வருது. ஹல்லேலூயா. பாடலை நிறுத்து நிறுத்து, நீ பாட்டு படிக்காத, உனக்கு விரோதமாய் மந்திரவாதம் பண்ணி நீ அனுப்பியிருக்கிறாங்க. உன் வீட்டை சுற்றி சுற்றி வர, ஆனால் ஒன்றுமே ஒன்றும் பண்ண முடியல. நீ பாட்டை நிறுத்து. நான் சொன்ன பாட்டை நிறுத்த முடியாது. ஹல்லேலூயா. உன் வீட்டில் வர முடியல, உன்னை சுற்றி ஒரு அக்கினி, உன் பிள்ளைகளை சுற்றி அக்கினி, உன் குடும்பத்தாரை சுற்றி ஒரு அக்கினி மதில் கர்த்தர் போட்டிருக்கிறாரு. எப்போ பார்த்தாலும் பாடல் பாடுற, எப்போ பார்த்தாலும் நீ செபிக்கியே, அப்படி தான் செபிப்பேன். ஹல்லேலூயா. எனக்கு பாருங்கள் நிறைய மந்திரவாதம் பில்லி சுனியும் ஊழியம் செய்கிற நிமித்தம் பிசாசு என்ன மக்களை எழுப்பிக்கிட்டே இருப்பான். ஆனால் பாருங்கள் அந்த கரத்து நிழலினால் எங்களை மூடி மறைச்சிருக்கிறார். எத்தனையோ உபத்திரவம், எத்தனையோ மந்திரங்கள், எத்தனையோ பொல்லாத மக்கள், யூடியூப் ஊழியத்துக்கு விரோதமாக, ஊழியங்களுக்கு விரோதமாக, பிள்ளையோட குடும்பங்களுக்கு விரோதமாக அத்தனை போராட்டங்கள். ஆனால் பாருங்கள் ஆளை கர்த்தர் இன்னும் பேசிக்கொண்டு இருக்கார். இன்னும் அனைத்தையும் மேற்கொள்ளுவார். பயப்படாத, பொல்லாத மனிதனுக்கு பயப்படாத, பொல்லாத பிசாசுக்கு சூழ்நிலைக்கு பார்த்து பயப்படாத. இன்னும் முன்னேறு, இன்னும் நீ மேற்கொள்வாய். எது உன்னை மேற்கொள்ள முடியாது.
அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, இன்னைக்கு நீங்களும் கூட பாருங்க, அல்லேலூயா, சோதனையில் நீங்கள் விழுந்து விடவே மாட்டீங்க. வார்த்தை நீங்கள் கேட்டு கேட்டு நீங்கள் பலன் அடைங்க. ஒரு சகோதரி சொன்னா, உங்கள் வார்த்தையை கேட்டால் 1000 மாத்திரைக்கு சமம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா நான் நொறுக்கப்படுறேன், உடைக்கப்படுறேன். ஒரு வார்த்தை கொண்டு வருவதற்கு அத்தனை வேதனைகள், கர்ப்ப வேதனை படுகிறேன். அல்லேலூயா. அந்த வார்த்தை உங்களை ஆசீர்வதிக்கும். இது உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்யும், உங்களை உற்சாகப்படுத்த ஒரு ஜெபாவி ஊற்றும். என்னுடைய வாஞ்செல்லாம் பாருங்கள், நீங்கள் ஜெபிக்கணும். அல்ல இடைவிடாமல் ஜெபிக்கணும், சோர்ந்து போகாமல் ஜெபிக்கணும். ஜெபித்து ஜெபித்து நீங்கள் மேற்கொள்ளணும். அதான் பரிசுத்த ஆவி இந்த வார்த்தை நிமித்தம் உங்களை உற்சாகப்படுத்துகிறார், உங்கள் கட்டுகளை உடைக்கிறார். அல்லேலூயா. இதுவரைக்கும் இந்த கரத்தினால் நிழல் மூடி மறைச்சார். அல்லேலூயா. வருடங்களை உமது கிருபையினால் கடந்தோ, இனி வரும் நாட்களெல்லாம் உம் மகிமைதானை காண்போம். எங்கள் தேவநீர், எங்கள் ராஜா நீர், நாங்கள் போற்றிடும் எங்கள் கண்மாலையும் நீர். அல்லேலூயா. இதுவரைக்கும் உங்கள் கர்த்தர் மூடி மறைச்சார். இனியும் இந்த பிரச்சனையில், இந்த பாடுகளில், இந்த துன்பத்தில் உங்களை மூடி மறைத்து அதை மேற்கொள்ள உதவி செய்வார். உள்ள வியாதியாக இருக்கலாம், அல்ல எது எதையோ பாருங்க, பிசாசு மக்களை அள்ளி கொண்டு போட்டிருக்கலாம். அல்லேலூயா. இதுவரைக்கும் நடத்தின கர்த்தர் இனி உங்களை நடத்த போகிறார். அந்த காலை வேளையில் நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் கரத்தினால் எங்களை மறைச்சு கொள்ளுங்கப்பா. உங்கள் தலையில் கை வச்சு நீங்கள் சொல்லுவீங்களா? உங்கள் கரத்தினால் இதுவரைக்கும் மறைச்சிங்கப்பா, இனி என் குடும்பத்தை கரத்தினால் மறைத்து வைத்து கொள்ளுங்கப்பா. உன்னதமானுடைய செட்டையில் வைத்து கொள்ளுங்கப்பா. அல்லேலூயா. என் பக்கத்தில் 1000 பேர், வலதுபுறத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. உன் கண்களால் மாத்திரம் அதை பார்த்து துன்மார்க்கர் ஒரு பலனை காண்பாய். இனி துன்மார்க்கர் ஒரு பலனை கர்த்தர் உங்களை காண வைப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஜெபாவி எனக்கு தாங்கப்பான்னு கேளுங்க தேவ பிள்ளைகளை. பரிசுத்தாவி நிரம்பி ஜெபிக்கிற ஒரு ஜெப ஆவி கேளுங்க. அவர் ஜெபாவி ஊற்றுவார். அவர் துதிக்கிற துதி உங்களுக்கு வேலை வைப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படி அக்கினி இறங்கட்டியா, அக்கினி இறங்கட்டும். அந்த காலை ஜெபத்தில் கர்த்தரின் தோட்டத்தில் இருக்க ஒவ்வொரு பிள்ளைகள் மேலேயும் உங்கள் ரத்தத்தை அள்ளி நான் தெளிக்கிறப்பா. உங்கள் ரத்தம் கழுவட்டும், உங்கள் ரத்தம் பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்தட்டும். ஏசப்பா, இந்த நாட்களில் ஆண்டவரை கடனை அடைக்க முடியாதபடி ஆண்டவரை புலம்பிக் கொண்டு இருக்கிறாங்கப்பா. இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதங்களை செய்யுங்கப்பா. என் பிள்ளை படிக்கவே மாட்டேங்குது, ஞானமே இல்லைன்னு புலம்புறாங்கப்பா. ஞானத்தை கொடுங்கப்பா. திருமண தடையாக இருக்குதே புலம்புறாங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா. வியாதிலிருந்து விடுதலை கொடுங்கப்பா. மரண கட்டு வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. வல்லமை இறங்கட்டும்.
மரண கட்டுகள் உடையட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஏசப்பா மறைத்து கொள்ளுங்க ஏசப்பா, மறைத்து கொள்ளுங்க. தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். கணவனை இழந்து, மனைவி இழந்து, பெற்றோரை இழந்து தடுமாறி கொடுக்கிற பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். வல்லமை இறங்கட்டும் இயேசுவே, மனம் இறங்கும். ஒரு குழந்தை கர்த்தர் கொடுக்க மாட்டாரா என்று சொல்லி புலம்புற பிள்ளைகளுக்கு என் தேவன் நினைத்தருளும் ஐயா, நினைத்தருளும் சுவாமி. பிரிந்து போன குடும்பங்களை நினைத்தருளும். கோர்ட்டு கேசுமா இருக்கிற பிள்ளைகளை நினைத்தருளும். மந்திரவாதத்தில் கட்டப்படக்க ஜனங்களை விடுவியும். ப்ரமோஷனுங்க காத்திருக்க பிள்ளைக்கு உதவி செய்யும். ஒரே குழப்பமாக இருக்குது புலம்புற பிள்ளைக்கு நல்ல தகப்பனை சிந்தனை கூடும், ஆசீர்வதியும். பாவம் செய்கிற தூண்டுற ஆவி எரியட்டும். இச்சையும் பேசுகிற வாயை அடங்கட்டும் இயேசுவின் நாமத்தினால. மனம் இறங்குங்கப்பா. வியாபாரங்களை ஆசீர்வதிங்கப்பா. விவசாய பூமிகளை ஆசீர்வதிங்கப்பா. ஏசப்பா என்ன தொழில் பண்ணாலும் அதை ஆசீர்வதிங்கப்பா. வேலி அடைங்க ஏசப்பா. யோபு எல்லாவற்றையும் வேலி எடுத்தது போல வேலி எடுத்து பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. 2 மடங்கு ஆசீர்வதிச்சிங்கப்பா யோபு, அதே மாதிரி 2 மடங்கு ஆசீர்வதிங்கப்பா. உடைய கரத்தினால மூடி மூடி மறைச்சி வச்சு நீ ஆசீர்வதியும். சாத்தான் தொடாதபடி, பொல்லாத மக்கள் தொடராதபடி நன்மை கிருபையும் தொடரட்டும் இயேசுவின் நாமத்தினால். தேவ வல்லமை இறங்குவதாக, தேவ அக்கினி இறங்குவதாக, இயேசுவின் நாமத்தை அதிசயம் நடப்பதாக. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றிப்பா, நன்றிப்பா. சேவல் கூட தகப்பனே அதிகாலை வேளையில் உம்மை நோக்கி கூப்பிடுதுப்பா. அம்மே உம்மை நோக்கி கூப்பிட வைங்க இசப்பா, உங்களை நோக்கி கூப்பிட வைங்க இசப்பா. வல்லமை வல்லமை இறங்கட்டும். வாலிப பிள்ளை மேலே அக்கினியை ஊற்றும், சிறு பிள்ளைகள் மேலே அக்கினியை ஊற்றும். ஆண்கள் பெண்கள் மேலே வியாபார ஸ்தலங்களில், கம்பெனியில், ஸ்கூலில் அக்கினியை ஊற்றும். ஸ்கூலில் இருக்க பிரச்சனைகள்லாம் மாறட்டும், கம்பெனிக்கு பிரச்சனை மாறட்டும், அக்கம் பக்கத்தில் இருக்க பிரச்சனை மாறட்டும் ஏசப்பா. கரத்தில் மூடி மறைத்து கொள்ளுங்கப்பா. எங்கே பார்த்தாலும் தீங்குகள், துக்கங்கள், ஆக்சிடென்ட் உம்முடைய பிள்ளைகளை மறைத்து கொள்வீராக. தீங்கு துக்கப்பட்டு தாதபடி பாதுகாத்து கொள்ளுவீராக. தூதர் பணி இறங்கட்டும். அக்கினி ரதங்கள், அக்கினி குதிரைகள் இறங்கட்டும் ஏசப்பா. இனியும் உம்முடைய பிள்ளை எல்லாவற்றையும் மேற்கொள்ள பலன் கொடும். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் எனக்கு பலன் உண்டு. அல்லேலூயா. நன்றிப்பா, நன்றி. தேவைகளை சந்திங்கப்பா. கடன் பிரச்சனை மாறட்டும். ஆள் தரித்திர கட்டுகளை உடைக்கிற இயேசுவின் நாமத்தில், வியாதி கட்டுகளை உடைக்கிற இயேசுவின் நாமத்தில், பாதாள கட்டுகளை உடைக்கிற இயேசுவின் நாமத்தில். ஒவ்வொரு வீட்லையும் அதிசயம் நடக்கட்டும். ஒவ்வொருவரும் மறைத்து வச்சுக்கிடுங்கப்பா. பொல்லாத மக்களுக்கு, தீங்குக்கு, துன்பங்களுக்கு மறைத்து வச்சு கண்மலை மேல் நிறுத்திருங்க ஏசப்பா. எல்லாவற்றையும் மேற்கொள்ள பலன் கொடுப்பீராக.
அக்கினி முன் சென்று சத்துருக்களை சுட்டெரிக்கட்டும். அக்கினி மதிலிருந்து நடுவில் மகிமையாயிருப்பீராக இயேசப்பா. மகிமை மகிமை இறங்கட்டும். அதிசயங்களை காண பண்ணுங்க ஏசப்பா. கரத்தினால் மறைக்கிறேன்னு சொன்னீங்களே, ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தின் நிழலினால் மறைத்து வைத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. நன்றி நன்றி. ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய அக்கினி இறங்கட்டும், அதிசயம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும் ஏஸ் டேடி. இந்த நாள் முழுவதும் பாதுகாத்துக் கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.